ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தம்பி கல்யாணன்றதுனால பந்தக்கால் நடுறாங்க அம்மா வீட்டில். ஃபஸ்ட் நாள் தான் தாலி கட்டுறதுக்கு 3 நாள் முன்னாடி பந்தக்கால் நடுவாங்க. வில்லேஜில் எல்லாம் பார்த்தீங்களன்னா எல்லா ஆளுங்களும் வந்து அதுக்கு நல்லா கொம்பெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சூப்பராக பண்ணுவாங்க. பார்க்கலாம்.
நான் மிச்சர் காட்டில் இருக்குதுன்னுங்க, தட்டில் இருக்குதுன்னு.
அது
இந்த பொம்மை இது பண்ணுங்க.
திட்டமான ஆளுங்க இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஆள் நின்றுடலாம்.
ஏன் நீ போய் மித்தமா நின்று பாருங்க, வீடியோ கால் பண்றா?
என்ன ரசிக்குது. உம்மாரியா.
எத்தனை பேர் பிடிக்கிறீங்க பார்த்து பிடிங்க. 11 பேரை பிடிங்க.
அவ்வளோதான், கணக்கு அவ்வளோதான். அவங்க வைக்கிட்டு நம்ம குத்திக்கலாம்.
அப்படி நேரம்.
அவங்க வரட்டுண்ணா, பொம்பளைங்க. அவங்க வச்சுட்டு வந்தா நம்ம வச்சுக்கலாம். ஒன்று போடணும். அவ்வளோதான், ஒன்று.
ஆயம்மா உக்காந்துக்கோ கீழே. எல்லாம் முடிஞ்சாச்சு. லாஸ்ட்டாக எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு காலையில் எல்லோரும் கொடுத்தா நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் கொடுத்துட்டு பாட்டி வீட்டில் ஃபஸ்ட்டு நலுங்கு வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. தம்பியை கூட்டின்னு நானும் தம்பி போயிட்டோம். அங்கே போனாக்கா பாட்டி வீட்டில், பாட்டி ஊர் பார்த்தீங்கன்னா வெள்ளிகாரம். அங்கே தான் நாங்கள் அவங்க நலுங்கு வச்சு அம்மா வீட்டுக்கு கூட்டின்னு வரோம். நானும் லாஸ்ட்டாக நலுங்கெல்லாம் வச்சுட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ரெஸ் போட்டு மாலையெல்லாம் போட்டு வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டோம்.